அவ்வளோதானே?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13.
கீரை வந்துருக்கா?
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்சமான வேலை கிடைக்கிறது இல்லை. கிடைக்கிறது என்ன வேலையோ அந்த வேலையை வந்து பிடிச்சி செய்கிறாங்க. நானும் அப்படி தான். நம்ம எதிர்பார்க்குற வேலை நமக்கு கிடைக்கலனா, நான் படிக்கலைன்னா என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலை செய்ய வேண்டியதானே. பாவமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, உண்மை அதுதான். காய்கறி கடை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். உண்மைக்குமே தான் சொல்கிறேன், காய்கறி கடை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. யூடியூப்பை நம்பி இருந்தால் யூடியூப்பும் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. சரி, நம்மளுக்கு கடவுள் என்ன தலையில் எழுதியிருக்காரோ அது கண்டிப்பாக நடக்கும். எல்லாருக்குமே பிடிச்சமான வேலை யாருக்குமே அமையாது. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வேலை கிடைக்கும். காய்கறி கடை நல்ல வேலை தாங்க. காய்கறி கடை நல்ல வேலையிலே நான் சொல்ல வரல. விற்றா காசு, விற்கலைன்னா அத்தனையும் அழுகி வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் போடணும்.
வித்துச்சுன்னா காசு, விற்கலைன்னா வேஸ்ட். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிமேல் தினமும் 2 வீடியோ வரும். நான் எப்படி இந்த காய்கறி கடை வச்சேன், இந்த காய்கறி கடை எப்படி உருவாக்குனேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் எந்த மாதிரியெல்லாம் காய்கறி கடை வைக்க ஸ்டார்ட் பண்ணேன், எப்படியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோவாக போடலான்ட்டு இருக்கேன். அதுக்கு உங்கள் சப்போர்ட்டும் உங்களோட அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. காய்கறி கொஞ்சமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. என்னென்ன சரக்கு இல்லையோ அதை மட்டும் சொல்லிவிட்டு வாங்கிட்டோம். மூட்டை மூட்டையாக ஃபுல்லாக தீர்ந்ததாக எடுப்போம். அது வரைக்கும் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நிறையா வாங்கி வச்சாலும் மழைக்கு வந்து நிறைய வேஸ்ட் ஆயிடுது. அதனால் அளவளவாக 10 கிலோ, 15 கிலோ, 20 கிலோ அப்படி அப்படி வாங்கிக்கிறது. இல்லைன்னா மூட்டை மூட்டையாக 20, 30 கிலோ, 35 கிலோ, 40 கிலோ அப்படி வாங்குவோம். நான் என்ன மாதிரியெல்லாம் கடை வச்சு டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எப்படியெல்லாம் கடை வச்சு இனிமேல் இந்த காய்கடையை நான் எப்படியெல்லாம் டெவலப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பகலில் 1-2 வியாபாரம் ஆகும். சார் அதையே பார்த்துட்டு இருந்தால் ஆகாதுன்னு சொல்லி பீஸ் வாங்கி பாக்கெட் போடுறேன். பீஸ் வாங்கி பாக்கெட் போடுறேன். உண்மைதான். கிடைக்கிற கொஞ்ச நேரத்துலேயும் சும்மா இருந்தால் நிறைய அந்த காய்கடை வச்சு நிறைய காய்கறியெல்லாம் வேஸ்ட் ஆகி வேஸ்ட் ஆகி நிறைய கடன் ஆயிடுச்சு. கடன் ஆனதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த செட்டெல்லாம் நம்மளே போட்டது. இந்த செட்டு நம்மளே போட்டது. இடம் மட்டும்தான். இடத்துக்காரருக்கு மாதம் 10,000 ரூபா. மெயின் ரோட்டு மேலே இருக்குது பாருங்கள், காட்டுறேன். நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது எல்லாமே சொல்கிறது எல்லாமே பொய் இல்லை, உண்மை தான். இந்த நில வாடகை மட்டும் 10,000 ரூபா பாருங்கள். மெயின் ரோடு தான், ஹைவே ரோடு தான். இதான் நம்ம காய்க்கடை board, Madhushree vegetable shop board.
காய்கறி கடை பொறுத்த வரைக்கும் தக்காளி வச்சு தான் வியாபாரமே. காய்கறி கடை பொறுத்த வரைக்கும் தக்காளி நீ எவ்வளோ எவ்வளோ கம்மியாக போடுறியோ, இல்லை காய்கறி வாங்கினா தக்காளி ஒரு கிலோ ஃப்ரீன்னு சொன்னால் மட்டும்தான் எங்கள் ஆளு வருவாங்க. இல்லைன்னா 4 கடைக்கு ஒரு கடை, 4 கடைக்கு ஒரு கடை காய்கறி கடை இருக்குது. அப்படி லட்ச லட்சமாக காசெல்லாம் வரல. ஆனால் 4 பேர் சேர்ந்த மாதிரி ஒரு கடையில் நின்னாங்கன்னா, ஓ இந்த கடையில் நிறைய காசு வருது, நாமளும் காய்கறி கடை வைக்கலாம், நான் நிறைய லாபம் வருது அப்படின்னு நினச்சி ஏமாந்து இப்போ 4 பேர் கஸ்டமர் வராங்கன்னா 4 கடை இருக்கிறதுனால 4 கடைக்கு 4 பேர் ஒவ்வொருத்தரும் 4 பேர் 4ஆக பிரிஞ்சிடுறாங்க. இப்போ ஒரு ஸ்டாப்புக்கு ஒரு கடை இருந்ததுன்னா அந்த ஒரு கடையில் 4 பேர் நிற்பாங்க. ஒரு ஸ்டாப்புக்கு 5 கடை இருந்துச்சுன்னா அந்த ஒருத்தர் வந்து ஒரு 4 பேர் 4 கடைக்கு போகிறனால அந்த யாருக்குமே வந்து அந்த போட்ட காசு எடுக்க முடியறதில்ல. அதுதான் உண்மை. நாங்கள் கடை வைக்க பார்த்தா இந்த பஸ் ஸ்டாப்பில் கடையே கிடையாது. அதனால நாங்கள் கடை வச்சு ஒரு வருஷம் நல்லா இருந்துச்சு. போடுற காய்கறி எல்லாமே அப்போ டக் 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 டக்குன்னு விற்றுச்சு. நல்லா லாபம் கிடச்சிச்சு. கடன் இல்லாமல் நாங்கள் கடன் நடத்தினோம். கடனே இல்லாமல் கடன் நடத்தணும். ஒரு ரூபா கூட கடன் இல்லாமல் கடன் நடத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடை நிறைய ஆனதுனால நம்ம கஸ்டமர் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. இப்போ அந்த கடையை தாண்டி நம்ம கடைக்கு வர்றது இப்போ பஸ் ஸ்டாப்லேயும் இல்லாமல் பஸ் ஸ்டாப்பில் இருக்குந்தா கடை வந்து பஸ் ஏற இறங்க வந்து காய்கறி விற்கும். நம்ம பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் தள்ளி இருக்குது, ஒரு 100 அடி தள்ளி இருக்குது, ஒரு 600 அடி தள்ளி இருக்கிறதுனால பஸ் விட்டு இறங்கி அப்படியே போயிடுறாங்க. பஸ் ஏறுறவங்களும் அப்படியே போயிடுறாங்க. அந்த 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 எந்த காய்கறி கடையாக இருந்தாலும் எந்த கடையாக இருந்தாலும் மெயினாக பஸ் ஸ்டாப் கிட்ட காய்கறி கடையோ இல்லை சலூன் கடையோ பேக்கரியோ, அதனால பேக்கரி எல்லா கடையுமே பஸ் ஸ்டாப் பார்த்து வைக்கிறது. நமக்கு அப்படி கடை கிடைக்கல. ஆரம்பத்தில் பஸ் ஸ்டாப் இருந்தாலும் இல்லாட்டி வந்து இங்கே கொஞ்சம் ஸ்டாப்பிங்கில் வந்து கடையே கிடையாது. அதனால் நம்மளுக்கு நல்ல வியாபாரம் ஆச்சு கடவுள் புண்ணியத்தில். இப்போவும் கடவுள் கை விடலை. எனக்கு இவ்வளோ கஷ்டத்தையும் சோதனையும் வேதனையும் கொடுக்குறாருன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு கடவுள் கண்டிப்பாக என்னை கை பிடிச்சி தூக்கி விடுவார். அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஆனால் கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு போயிட்டு இருந்ததுலேருந்து ஓரளவுக்கு கடன் பிரச்சனை ஓரளவுக்கு தீர்ந்துருக்கு. நானும் 24 மணி நேரம் எனக்கு கடன் அடைஞ்சிடணும், நான் பெரிய பணக்காரி ஆகணுங்கிற ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது. கடன் அடைச்சிருக்கா, கடனே இல்லாமல் கடன் நிம்மதியாக நடத்தணும். இப்போ டெய்லி ஃபைனான்ஸ் வாங்கி கடைக்குள்ளே போட்டுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ 4000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுதுன்னா 4000 ரூபா அந்த காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 4000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது. அந்த 4000 ரூபா ஃபைனான்ஸ்க்கே போயிடுது. மீதி வந்து அதுக்கு மேலே வியாபாரம் ஆகிறது தான் காய்கறி வாங்க முடியுது. ஃபைனான்ஸ் வாங்காமல், நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபைனான்ஸே வாங்காமல் கடனே வாங்காமல் நம்ம கடை நடத்தணும். எந்த கடையாக இருந்தாலும், பெட்டி கடையாக இருந்தாலும் சரி, மல்டி மில்லியன் ஹோட்டலாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருந்தாலும் அவங்க கையில் அவங்க சொந்தமாக காசு வச்சுட்டு கடை நடத்தினா கண்டிப்பாக கடை வந்து லாஸ் ஆகாது. அப்படியே ஆளுக வரலைன்னா கூட நம்ம எப்படியும் சமாளிச்சுக்கலாம். கடனை வாங்கி நம்ம கையில் முதல் இல்லாமல் நம்ம கடனை வாங்கி முதலாக போட்டு நம்ம இது பண்ணும்போது கடன்காருக்கும் கடன் கொடுக்கணும், வாடிக்கையாளரையும் வந்து கலையாமல் பார்த்துக்கணும், அடுத்த கடைக்கு போகாமல் பார்த்துக்கணும், எந்த பொருளும் இல்லைங்காமல் கொடுக்கணும் மெயினு. இப்போ தேங்காய் இருக்குது, ஏதாச்சும் அவங்க கேட்குற காய் ஒன்று சேனக்கிழங்கு இருக்காது, இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு காய் இல்லைன்னா கூட, எல்லாம் இருந்து மல்லிகை கருவேப்பிலை இல்லைன்னா கூட என்னப்பா நம்ம எல்லாமே வாங்கிட்டோம், மல்லிகை கருவேப்பிலைக்கோசரம் நம்ம வேறு கடைக்கு போக முடியுங்களா? அதனால இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்பி போனாங்கன்னா அடுத்த தடவை இந்த கடைக்கு போனால் ஒன்று இருந்து ஒன்று இருக்காது, நம்ம போகக்கூடாது. அப்படிங்கும்போது நம்ம ஏன் அது சொல்ல காரணம்னா, இப்போ கையில் காசு இருந்துச்சுன்னா எதுவுமே இல்லைங்காமல் வாங்கிட்டு வந்து போட்டலாம். இப்போ கையில் பற்றாக்குறையாக காசு இருக்கிறதுனால ஒன்று இருந்து ஒன்று இல்லாமல் எது காசு எந்த காய் சீக்கிரம் விற்குதோ அந்த காயை பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து வைக்க வேண்டியதாக இருக்குது. பழைய மாதிரி எனக்கு வியாபாரம் ஆகும்னு எனக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். என்னோடய உடன்பிறப்புகளா ரத்த சொந்தங்களா நினச்சி உங்கள்கிட்ட கேட்குறேன். எனக்கு வியாபாரம் ஆகிற மாதிரி உங்கள் மனசில் பிரார்த்தனை பண்ணுங்கள். எனக்கு பழைய மாதிரி வியாபாரம் ஆனால் போதும். உழைக்கிறதுக்கு நான் ரெடி, நான் சாக வரைக்கும் உழைக்கிறதுக்கு நான் ரெடி. ஆனால் நான் சாகும்போது கடனே இல்லாமல், ஒரு ரூபா கூட கடன் இல்லாமல் நான் நிம்மதியாக சாகணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக எனக்கு யாராவது நீங்கள் இந்த வீடியோ பாட்டுக்கு திருப்பூராக இருந்ததுன்னா எனக்கு காய்கறி ஆர்டர் கொடுங்க. தென்னம்பாளையம் மார்க்கெட் விலையை விட நாங்கள் 5 ரூபா 10 ரூபா கம்மியாகவே கொடுக்குறோம். ஏன்னா ஒரு சில காய்கறிலாம் நாங்கள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், பிக்கிங்கெல்லாம் தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வருவோம். தோட்டத்தில் நேரடி விலைக்கே வாங்கிட்டு வருவோம். அதனால் வந்து கமிஷன் எல்லாம் வாங்கிட்டு வரனால நாங்கள் மார்க்கெட் விலையை விட நாங்கள் கம்மியாக கொடுப்போம். கல்யாணம், காது குத்து அந்த மாதிரி ஆர்டர் இருந்தால் கூட கொடுங்க. இனி வர வீடியோக்களில் வந்து நான் எப்படி கடை ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ எப்படி கடை போயிட்டுருக்கு, ஒவ்வொரு நாளைக்கு என்னோட அனுபவம் என்ன, கடையில் வர அனுபவம் என்ன, நல்லதாக கெட்டதாக உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். அதே ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, என்னோடய உறவுகளே. Okay friends, bye.